அனைவருக்கும் வணக்கம். Nivipari சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சம்மருக்கு வந்து நிறையா ஷாப்பில் வந்து ஆஃபர் நிறையா போட்டிருப்பாங்க எப்போவுமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் சம்மரில் வந்து லீவ் டேஸ் நிறையா பேருக்கு வந்துட்டு வெக்கேஷன்ஸ்க்கு வெளியில் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நிறையா ஷாப்பில் வந்து ஆஃபர் மேலே ஆஃபர் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதில் வந்து நிறைய செலக்டடான ஷாப்பாக பார்த்து நம்மளோட சேனலில் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜஸ்ட்டு நூறுரூவாய்க்கு வந்துட்டு என்னென்ன பொருட்கள்லாம் வந்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன ஷாப்லேருந்து பார்க்குறோம், என்னென்னலாம் நூறுரூவாவில் வந்து நமக்கு அடங்கியிருக்கு, என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோரோட நூறுரூவா சாமான் தான் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர் வைக்கிற ஸ்டாண்டில் இருந்து செப்பல்ஸில் இருந்து அதுக்கப்புறம் நைட்டிஸ்லாம் கூட வந்துட்டு நூறுரூவா நைட்டி, ஷிம்மிஸு, பேண்டீஸ், அதுக்கப்புறம் ஸ்லிப்பு, இந்த மாதிரி மோர் கடையிறது, தயிர் கடையிறது, அதுக்கு விஸ்கு, விஸ்கோட மிஷின்ஸ், இது எல்லாமே வந்து cup, sauce, cup and sauce, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்கிற டம்ளர், அதுக்கப்புறம் பால் ஜக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு கிடைக்கிது. ஸோ இன்னும் நிறைய பொருட்கள்லாம் இருக்குது. நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்துட்டு என்னென்ன பொருட்கள்லாம் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க, அதாவது நூறுரூவா ஆஃபரில் கொடுக்குறாங்க, என்னெல்லாம் வந்து நூறுரூவாய்க்கு ஒர்த்துள்ள ப்ரைஸ் அப்படின்ட்டு பார்த்துலாம். இந்த மாதிரி கட்டர்லாம் கிடைக்கிது, ஜூஸ் புழியறது, லெமன் புழியறது. இப்போ வந்து சம்மருக்கு வந்து நிறைய அந்த சாத்துக்குடி, இல்லை அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பொருட்கள்லாமும் வந்துட்டு நூறுரூவாய்க்கு வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக வந்து நமக்கு கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து ஷூஸு, இந்த மாதிரி சாண்டக்ஸ், செப்பல்ஸு, ஷூஸு குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை பெரியவங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம அதை நம்ம பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுற செப்பல்ஸு, வெக்கேஷன் வெளியில் வந்து ஜஸ்ட்டு வெளில போகிறதுக்கு யூஸ் பண்ணுற செப்பல்ஸ், மக்கு, டப்பு, அது கூடவே வந்துட்டு மக்கில் வந்துட்டு ஒரு பெரிய பவுல் பக்கெட்டு, அதில் வந்து ரெண்டு மக்கு போட்டிருக்காங்க, அதுவும் நூறுரூவா தான். தண்ணி கேனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அந்த பைப் வச்சுருக்க கேனோட சேர்த்து அதுவும் நூறுரூவா தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சாப்பர் ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்லா குவாலிட்டியான ஃபிலிப்ஸ் ஃபிலிப்ஸ் கம்பெனி சாப்பர் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஸ்லைசர் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. சாரீஸ்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதுவும் வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்குவோம் இல்லைங்களா, அந்த கல், அந்த ஆட்டுக்கல்லும் வந்துட்டு ஜஸ்ட்டு நூறுரூவா தான். செராமிக் ஐட்டம்ஸும் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கிளிப் செட் அப்படியே பார்த்திங்கன்னா உட்டன் இருக்கிற கிளிப்பும் இருக்குது, நார்மல் பிளாஸ்டிக் கிளிப்பும் வந்துட்டு இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்புறம் சேவிங்ஸ் உண்டியல் இருக்குது. அதுக்கப்புறம் காய்கறி கீரைலாம் அலசுகிற டப்பா, ரசக்கற்பூரம், நல்ல ஒரு அரை கிலோவுக்கு மேலவே இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிச்சிருந்தது இந்த கட்டர் தான். கட்டர்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இது ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த கட்டர். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னை T.Nagar Ranganathan ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற சரவணா ஸ்டோர் செலப்ரிட்டி ஷாப்பில் இருந்து தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஏதாவது நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரி டப்பாங்க ஜஸ்ட்டு நூறுரூவா தான். அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸு ரெண்டுமே வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் வந்து அப்படியே செட்டாக வந்து ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டம்ளர்ஸ் வந்துட்டு இருந்தது. ஒரு நாலஞ்சு டம்ளர் சேர்ந்தா மாதிரி வச்சுருக்காங்க. அதோட குட்டி டம்ளர்னால் ஆறு டம்ளர் வச்சுருக்காங்க. அதோட குட்டி டம்ளர் வந்து ஒரு எட்டு டம்ளர் கிட்ட வச்சுருந்தாங்க. வெறும் நூறுரூவாய்க்கு தான். குவாலிட்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நல்ல ஒரு குட் குவாலிட்டியாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் குக்கு இட்லி கொத்து சொல்லுவோம் இல்லைங்களா, அது மினி இட்லி கொத்து, அதெல்லாம் அதுலேயும் வந்துட்டு ஒரு டம்ளர் வச்சு வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் வந்து ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய், அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய், என்ன பால் அதெல்லாம் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். அந்த தூக்கு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தூக்கு, கைப்பிடி வச்சுருக்க தூக்கு, இதுவுமே வந்துட்டு ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். குவாலிட்டி வைஸ் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ அது மாதிரி டிஃபன் பாக்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க டிஃபன் பாக்ஸில். ஸோ இதெல்லாம் வந்து செலப்ரிட்டி ஷாப்பில் இருக்கிற சரவணா ஸ்டோர் தான். நிறைய பேர் வந்துட்டு டவுட்டில் வந்து கேட்பீங்க எந்த சரவணா ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டுவர்ட்ஸ் நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கீழே இறங்கி போனோம் அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் அந்த கார்னர் லாஸ்ட் எண்டில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். அதுதான் வந்து சரவணா செலப்ரிட்டி. நம்ம ஒரு படி ஒரு நாலஞ்சு படி மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்துட்டு வச்சுருக்காங்க இந்த செலப்ரிட்டி ஷாப்பு, அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பால் காய்ச்சுற பாத்திரம்லாம் கூட இருக்குது. பால் காய்ச்சுற பாத்திரம்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பால் காய்ச்சறது, பூரி உருட்டுறது, ஸ்டூலு, ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் மணப்பலகை, இது எல்லாமே வந்துட்டு இருக்குது. நம்ம செலப்ரிட்டி சூப்பர் சரவணா ஸ்டோர் செலப்ரிட்டியில் வந்துட்டு சூப்பராகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட ஹோம்மேட் ஹேர் ஆயிலை நம்ம வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நம்மளோட சேனலில். Nivipari homemade hair oil. So இது வந்துட்டு பார்த்திங்கன்னா hundred M L, two hundred M L, five hundred and one litre M L வந்துட்டு நமக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நான் வந்துட்டு தயார் செஞ்சு செஞ்சுருக்கோம் இந்த ஹோம்மேட் ஹேர் ஆயில். எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ரிப்பீட்டடாக நம்மக்கிட்ட வாங்குகிற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம டெய்லி நம்மளோட சேனலில் வர ஷார்ட்ஸ் வீடியோஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து நான் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்த ஹேர் ஆயிலில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு தேர்ட்டி எயிட்டுக்கும் மேலே இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்த ஹேர் ஆயில் வந்து முழுக்க முழுக்க ஹெர்பல் ஹேர் ஆயில் அப்படின்றதால தேங்காய் எண்ணெய் கூட நம்மளே வந்துட்டு கொப்பரை தேங்காய் வாங்கி அதை வந்து ஆடி அதிலேருந்து தான் வந்து நாங்கள் எண்ணெய் வந்து தயாரிக்கிறோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு குடிசை தொழிலுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்குது. பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ணோம்னாலே வந்துட்டு போயிடுது. அவ்வளோ ஒரு கருமையான நீளமான கூந்தல் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த ஹேர் ஆயிலை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வாங்கி யூஸ் பண்ணவங்க ஃபீட்பேக் கொடுத்துருக்கிறது நீங்கள் நான் வந்து உங்களுக்கு லைவாகவே ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு, அதாவது ஒரு கஸ்டமர் வந்து சொல்லியிருந்தாங்க, என் குழந்தைக்கு பேன் பிடிக்கிறதாலே நான் வந்து அவளுக்கு முடி வளர்க்குறதே கிடையாது, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் போயிட்டா இன்னும் நான் ஹேர் கட் பண்ணி விட்டுட்டே இருக்கேன். பட் இப்போது உங்களோட ஹேர் ஆயில் தடவி மூணே நாளில் வந்து பேன் தொல்லை போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்கள் வீடு தேடி வரும் ஹேர் ஆயில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.